விஜய் தனது அடுத்த படத்துக்கு கதை கேட்க ஆரம்பித்து விட்டார் என்ற தகவலை நான் இப்போது உங்களுக்கு சொல்கிறேன். வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுவாரா, ரெண்டு படம் பண்ணுவாரா? ரெண்டு படம். ஜனவரியில் பொங்கலுக்கு இது வருதா ஜனநாயகனை? மே மாதம் முதல் மே மாதத்துக்கு பிறகு கதை இப்போவே கேட்க ஆரம்பிச்சார். மேக்கு பிறகு ஷூட்டிங். இப்போ இன்னொன்று, ஒரு 30 எம்எல்ஏ ஜெயிச்சா கூட 5 வருஷம் வீட்டில் உட்காந்துட்டு என்ன பண்ணுவார் அவர்? மற்ற அரசியல் கட்சிகள் போல தினந்தோறும் போய் போராட்டம் நடத்துவாரா? கூடுதலாக ஒரு தகவலை சொல்கிறேன். அன்று நமது நிகழ்ச்சியில் திரு விஜய் அவர்கள் கதை கேட்க தொடங்கிவிட்டார். தேர்தல் முடிந்தது, மே மாதம் முதல் ஷூட்டிங் என்று சொல்லியிருந்தேன். விஜய் தரப்பிலிருந்து அழைத்து விஜய் கதை கேட்கிறார் என்ற தகவல் தவறானது. தீவிர அரசியலில் இருக்கிறார், இப்போதைக்கு திரைப்படங்களில் நடிக்கும் எண்ணம் திரு விஜய் அவர்களுக்கு இல்லை அப்படின்றத அத்தாரிட்டேட்டிவாக விஜய் தரப்பிலிருந்து தெளிவுபடுத்தினார்கள். அந்த கிளாரிஃபிகேஷனை வச்சிடறேன். ஏற்கனவே நமக்கு வந்த தகவல், மே மாதம் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஷூட்டுக்கு போயிடுவார், கதை கேட்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்ட்டு. இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை, தீவிர அரசியலில் இருக்கிறார், தீவிர அரசியலில் இருப்பதாகத்தான் இதுவரை, இதுதான் ஜனநாயகன் கடைசி படம் என்ற அவரது முடிவில் இப்போது வரை மாற்றம் இல்லை என்பதை தெளிவுபடுத்த சொன்னாங்க. அதனால தமிழக முதல்வர் வேட்பாளர் விஜய் அவர்களுக்கும் புதுவை முதல்வர் வேட்பாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.